பெஞ்சமின் பட்டனின் வினோதமான வாழ்க்கை பை எஃப். ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்ட். அத்தியாயம் மூன்று. பட்டன் குடும்பத்திற்கு புதிதாய் வந்து சேர்ந்தவனின் முடி குட்டையாக வெட்டப்பட்டுவிட்டது. இயல்பில்லாத கருப்பு சாயம் பூசப்பட்டுவிட்டது. முகம் அழுத்தமாக சவரம் செய்யப்பட்டு பளபளப்பாக மின்னியது. அரண்டு போன ஒரு தையல்காரன் தைத்து கொடுத்த சின்ன பையன்களின் ஆடைகளை அவன் உடுத்தி கொண்டான். ஆனாலும் குடும்பத்திற்கு மூத்த குழந்தை என்பதற்கு பொருத்தமில்லாதவன் தன் மகன் என்ற நிஜத்தை பட்டனால் புறந்தள்ள முடியவில்லை. வயதானவனின் கூனல் முதுகை கொண்டிருந்தாலும் பெஞ்சமின் பட்டன் இந்த பெயரில்தான் அவனை எல்லோரும் அழைத்தார்கள். பொருத்தமான ஆனால் நியாயமில்லாத மெதுசெலா என்ற பெயரில் அல்ல. ஐந்தடி எட்டு அங்குலம் உயரம் இருந்தான். அவன் ஆடைகள் இதை மறைக்கவில்லை. கத்தரிக்கப்பட்டு சாயம் ஏற்றப்பட்ட புருவங்கள் கீழிருக்கும் கண்கள் மங்கலாகி ஈரமாகி களைப்படைந்து விட்டன என்ற நிஜத்தை மறைக்கவில்லை. உண்மையில் முன்னாடியே நியமிக்கப்பட்டிருந்த செவிலி ஒரே பார்வையில் பெருங்கோபத்தோடு வீட்டை விட்டு போய்விட்டாள். ஆனால் திரு பட்டன் விடாப்பிடியான தனது நோக்கத்தில் உறுதியாக இருந்தார். பெஞ்சமின் ஒரு குழந்தை. குழந்தையாகவே அவன் இருக்க வேண்டும். பெஞ்சமினுக்கு சூடான பால் பிடிக்கவில்லை என்றால் அவனுக்கு உணவே கொடுக்க வேண்டாம் என்று முதலில் திரு பட்டன் சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு சமரச ஏற்பாடாக ரொட்டியும் வெண்ணையும் ஓட்ஸ் கூடவும் கொடுக்க அனுமதிக்குமாறு அவர் வற்புறுத்தப்பட்டார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு ஒரு கிளுகிளுப்பை கொண்டு வந்து அதை பெஞ்சமினுக்கு கொடுத்தார். அவன் அதை வைத்து விளையாட வேண்டும் என்று தெளிவாக அவனிடம் சொன்னார். கிழவன் அதை எடுத்துக்கொண்டான். களைப்பான முகப்பாவத்துடன் நாள் முழுக்க இடைவெளிகள் விட்டு அதை அவன் ஆட்டிக்கொண்டே இருக்கும் சத்தம் கேட்டது. என்றாலும் கிளுகிளுப்பை அவனுக்கு சலித்துவிட்டது என்பது சந்தேகமே இல்லை. தனியே விடப்பட்ட போது அவனுக்கு மேலும் ஆறுதல் தரக்கூடிய வேறு பல விளையாட்டுகள் கிடைத்தன. உதாரணமாக, கடந்த வாரத்தில் முன்பை விட தான் நிறைய சிகரெட்டு பிடித்ததை திரு பட்டன் கண்டுபிடித்தார். இதன் காரணம் சில நாட்கள் கழித்து அவருக்கு தெரிய வந்தது. குழந்தை அறைக்குள் அவர் எதிர்பாராத விதமாக நுழைந்தபோது அறை முழுக்க மெல்லிய நீல புகை அடர்ந்திருப்பதையும் முகத்தில் குற்ற உணர்ச்சி பாவத்தோடு ஒரு கருப்பு ஹவானா சிகரெட் துண்டை மறைக்க பெஞ்சமின் முயன்றதையும் அவர் அவதானித்தார்.
இதற்கு வாஸ்தவத்தில் கடுமையாக அவர் வசைபாடியிருக்க வேண்டும். ஆனால் திரு பட்டனால் அப்படி செய்ய முடியவில்லை. உன் வளர்ச்சியை கெடுத்துக் கொள்வாய் என்று மட்டும் அவனை எச்சரித்தார். எனினும் அவர் தனது மனப்பான்மையில் விடாப்பிடியாக இருந்தார். வீட்டுக்கு படைவீரர் பொம்மைகள், பொம்மை ரயில்கள், பருத்தியால் செய்யப்பட்ட பெரிய கவர்ச்சியான மிருகங்கள் கொண்டு வந்தார். தான் உருவாக்கி கொண்டிருந்த, குறைந்தபட்சம் தனக்காக உருவாக்கி கொண்டிருந்த மாயத்தை முழுமையாக்க அவர் ஒரு பொம்மை கடை குமாஸ்தாவிடம் இளம் சிவப்பு வாத்து பொம்மையின் பெயிண்ட் குழந்தை வாயில் வைத்தால் உதிருமா என்று கேட்டார். ஆனால் என்னதான் தகப்பன் கடுமையாக முயற்சி செய்தாலும் பெஞ்சமினுக்கு ஆர்வம் தொற்றிக்கொள்ள மறுத்தது. அவன் பின்படிக்கட்டு வழியாக திருட்டுத்தனமாக ஏறி தனது குழந்தை அறைக்குள் சென்று என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா புத்தகத்தை மதியம் முழுவதும் ஆழமாய் படிப்பான். அதே வேளையில் அவனது பருத்தி பசுமாடுகளும் நோவாய் பேழையும் தரையில் அனாதையாக சிதறி கிடக்கும். அந்த மாதிரியான பிடிவாதத்துக்கு எதிராக திரு பட்டனின் முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. பால்டிமோரில் உண்டான பரபரப்பு முதலில் அதீதமாக இருந்தது. இந்த விபத்து சமூக ரீதியாக பட்டன்களுக்கும் அவர்களின் உறவுக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியது என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. ஏனென்றால் உள்நாட்டு கலகத்தினால் நகரத்தின் கவனம் மற்ற விஷயங்களில் இருந்தது. எப்பொழுதும் கண்ணியமாகவே இருக்கும் ஒரு சிலர் இந்த பெற்றோருக்கு என்ன மாதிரியான வாழ்த்தை சொல்லலாம் என்று தலையை பிய்த்து கொண்டார். இறுதியில் ஒரு உபாயத்தை கண்டுபிடித்தார்கள். குழந்தை அவனது தாத்தாவை போல் இருக்கிறான் என்று சொன்னார்கள். எழுபது வயது மனிதருக்கு பொதுவாக இருக்கும் அறிவுத்தன்மையால் அந்த நிஜத்தை யாராலும் மறுக்க முடியவில்லை. திரு பட்டனும் திருமதி பட்டனும் சந்தோஷமாக இல்லை. பெஞ்சமின் தாத்தாவிற்கு அவமானமும் கோபமும் பொங்கின. மருத்துவமனையிலிருந்து வந்ததிலிருந்து பெஞ்சமின் தான் கண்ட வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டான். நிறைய சின்ன பையன்கள் அவனை பார்க்க வரவழைக்கப்பட்டனர். அவன் தனது மூட்டு வலி மிக்க மதிய பொழுதுகளை பம்பரங்களிலும் கோழி குண்டுகளிலும் ஆர்வத்தை உருவாக்கி கொள்ளும் முயற்சியில் செலவழித்தான். கவனிலிருந்து கல்வீசி சமையலறை ஜன்னலை அகஸ்மாத்தாக உடைக்கவும் செய்தான்.
இந்த சாதனையை அவனது அப்பா ரகசியமாக ரசித்தார். அதற்கு பின்பு பெஞ்சமின் திட்டமிட்டே ஒவ்வொரு நாளும் எதையாவது உடைத்தான். ஆனால் அவன் இவற்றையெல்லாம் செய்ததின் காரணம் அப்படி செய்ய வேண்டும் என்று அவனிடம் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இன்னொரு காரணம், இயல்பிலே அவன் ஒத்துழைக்கும் குணம் கொண்டவன். அவனது தாத்தாவின் ஆரம்ப கால பகை கரைந்ததும் பெஞ்சமினும் அவரும் ஒருவருக்கொருவர் அருகில் இருப்பதில் சந்தோஷம் கொண்டனர். வயதிலும் அனுபவத்திலும் துருவங்களான அவர்கள் இருவரும் மணிக்கணக்காக உட்கார்ந்திருப்பார்கள். பழைய நண்பர்கள் போல சலிப்பில்லாத சீரோடு அக்காலத்தில் மெல்ல நடந்த சம்பவங்களை விவாதிப்பார்கள். பெற்றோர்களை விட பெஞ்சமின் தாத்தாவின் இருப்பில்தான் சௌகரியமாக உணர்ந்தான். அவர்கள் எப்பொழுதும் அவனை பார்த்து பிரமித்தார்கள். அவர்கள் அவன் மீது கட்டுப்பாட்டை கொண்டு வந்தாலும் அடிக்கடி அவனை மிஸ்டர் என்று அழைத்தார்கள். பிறப்பிலே வெளிப்படையாக தெரிந்த அவனது உடலின் மனதின் முதிய வயது மற்றவர்களைப் போலவே அவனுக்கு குழப்பமாகத்தான் இருந்தது. மருத்துவ பத்திரிகையில் அவன் இதை பற்றி நிறைய வாசித்தான். ஆனால் இது மாதிரியாக எதுவும் அதுவரை பதிவு செய்யப்பட்டதில்லை. தகப்பனாரின் தூண்டுதலின் பேரில் அவன் மற்ற பையன்களுடன் விளையாட நேர்மையாக முயன்றான். அடிக்கடி லேசான விளையாட்டுகளில் இணைந்து கொண்டான். கால்பந்து விளையாட்டு அவனை ரொம்ப பாடாய்படுத்தியது. எலும்பு முறிவு ஏற்பட்டுவிட்டால் தனது பழங்காலத்து எலும்புகள் ஒட்டிக்கொள்ள மறுத்துவிடும் என்று அவன் பயந்தான். ஐந்து வயதானதும் அவன் மழலையர் பள்ளிக்கு அனுப்பப்பட்டான். அங்கே பச்சை காகிதத்தை ஆரஞ்சு கலர் காகிதத்தில் ஒட்டுவதற்கும் வண்ணமயமான வரைபடங்களை நூற்பதற்கும் நிரந்தரமான அட்டை நெக்லஸ் தயாரிப்பதற்கும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த வேலைகளின் நடுவே அவன் தூங்கி வழிந்தான். அதனால் அவனது இளம் ஆசிரியை எரிச்சல் அடைந்தாள், பயந்தாள். அவள் அவனது பெற்றோர்களிடம் புகார் செய்தாள். அது அவனுக்கு நிம்மதியை கொடுத்தது. அவன் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டான். ரோஜர் பட்டன்கள் தங்கள் நண்பர்களிடம் சொன்னார்கள், பள்ளியில் சேர முடியாத அளவுக்கு அவன் இன்னும் இளமையாகவே இருக்கிறான் என்று. அவனுக்கு பன்னிரண்டு வயதாகும் முன்பே அவன் பெற்றோர்கள் அவனிடம் நன்றாக பழகிவிட்டார்கள். உண்மையில் வழக்கத்தில் தாக்கம் பலமாகவே இருந்தது.
அவன் மற்ற குழந்தைகளிலிருந்து வித்தியாசமானவன் என்று அவர்கள் நினைப்பதையே விட்டுவிடும் அளவுக்கு. ஏதாவது ஒரு வினோதமான தவறு நடக்கும்போதுதான் அவர்களுக்கும் நிஜ ஞாபகத்திற்கும் வரும். ஆனால் அவனது பன்னிரண்டாவது பிறந்த நாள் முடிந்து சில வாரங்கள் கழித்து ஒரு நாள் பெஞ்சமின் கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பை அவன் செய்தான். அல்லது செய்ததாக நினைத்து கொண்டான். அவன் கண்கள் அவனை ஏமாற்றியதா? அல்லது அவனது முடி இந்த டஜன் வருடங்களில் மறைக்கும் சாயத்தின் அடியில் வெள்ளை நிறத்திலிருந்து இரும்பு கருப்பு சாம்பல் நிறத்திற்கு மாறிவிட்டதா? அவனது முக சுருக்கங்கள் குறைந்து விட்டனவா? தோல் மேலும் உறுதியாக ஆரோக்கியமாக குளிர்கால சிகப்பு நிறத்தின் ஸ்பரிசத்தோடு மாறிவிட்டதா? அவனால் சொல்ல முடியவில்லை. கூணல் போய்விட்டது என்றும் தனது உடல்நிலை வாழ்வின் ஆரம்ப கால நிலையிலிருந்து நன்றாகவே முன்னேறிவிட்டது என்றும் அவனுக்கு புரிந்தது. அது இப்படி இருக்குமோ என்று அவன் தனக்குள் நினைத்து கொண்டான். அல்லது அப்படி நினைக்கவும் அவனுக்கு தைரியமில்லை. அவன் அப்பாவிடம் போனான். நான் வளர்ந்துட்டேன் என்று தீர்மானமாக அறிவித்தான். நீளமான டவுசர் வேண்டும். அப்பா தயங்கினார். நல்லது என்று சொல்லிவிட்டு இறுதியாக சொன்னார், எனக்கு தெரியவில்லை. பதினான்கு தான் நீல டவுசர் போடும் வயது. உனக்கு பன்னிரண்டு தானே ஆகிறது. ஆனால் என் வயதுக்கு மீறி நான் பெரியவனானேன் என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். அவன் அப்பா ஒரு மாயத்தன்மையான யூகத்தோடு அவனை பார்த்தார். ஓ, அதை பற்றி எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. பன்னிரண்டு வயதில் நானும் உன்னை போல்தான் இருந்தேன். அவர் சொன்னது நிஜமில்லை. இது எல்லாம் ரோஜர் பட்டன் தனது மகன் இயல்பான குழந்தைதான் என்பதை நம்புவதற்கு தனக்குத்தானே போட்டுக்கொண்ட உடன்பாட்டின் ஒரு பகுதிதான். இறுதியில் ஒரு சமரசம் ஏற்பட்டது. பெஞ்சமின் தன் முடிக்கு தொடர்ந்து சாயம் பூசிக்கொள்ள வேண்டும். தன் வயதொத்த பையன்களோடு விளையாட முயல வேண்டும். தெருவில் போகும்போது கண்ணாடி அணிந்தோ அல்லது கையில் கம்பு வைத்து கொண்டோ போகக்கூடாது. இதற்கு கைமாறாக அவன் தனது முதல் கோட் சூட்டை அணிந்து கொள்ள அனுமதிக்கப்படுவான். பெஞ்சமின் பட்டனின் வினோதமான வாழ்க்கை பை எஃப் ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்டு. அத்தியாயம் நான்கு.
பன்னிரண்டு வயதிலிருந்து இருபத்தி ஓரு வயது வரைக்குமான பெஞ்சமின் பட்டனின் வாழ்க்கையைப் பற்றி சொல்லும் உத்தேசம் எனக்கில்லை. அவை இயல்பான வளராமை வருடங்கள் என்று சொன்னால் போதும். பெஞ்சமினுக்கு பதினெட்டு வயதான போது ஒரு ஐம்பது வயது மனிதன் போல நிமிர்ந்து நின்றான். நிறைய முடியிருந்தது. அது கருஞ்சாம்பல் நிறமாயிருந்தது. எடுத்து வைத்த அடிகள் உறுதியாயிருந்தன. அவனது குரலில் உடைந்தது போல் தொனித்த நடுக்கம் மறைந்தது. ஒரு ஆரோக்கியமான ஆண் குரலாக மாறியது. அதனால் அவன் அப்பா அவனை கனெக்டிகட் ஹேல் கல்லூரியின் நுழைவுத் தேர்வு எழுத அனுப்பினார். பெஞ்சமின் பரீட்சையில் வெற்றி பெற்று புதுமுக வகுப்பில் ஓர் அங்கத்தினன் ஆனான். மெட்ரிகுலேஷன் முடிந்து மூன்றாவது நாள் அவனுக்கு கல்லூரி பதிவாளர் திரு ஹார்ட்டிடமிருந்து ஓர் அறிவிப்பு வந்தது. அவரது அலுவலகத்திற்கு சென்று அவனுடைய நிகழ்ச்சி நிரலை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பெஞ்சமின் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டான். முடிக்கு புதிய பழுப்பு நிற சாயம் பூசிக்கொள்ள முடிவெடுத்தான். ஆனால் பீரோ அடுக்கை பதற்றத்துடன் ஆராய்ந்தவன் அதில் சாயப்பாட்டில் இல்லை என்பதை கண்டான். அப்புறம்தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, முந்தைய நாளில் அதை காலி செய்துவிட்டு தூர எறிந்திருக்கிறான் என்பது. அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இன்னும் ஐந்து நிமிடத்தில் அவன் பதிவாளர் அலுவலகத்தில் இருந்தாக வேண்டும். இதை தவிர்க்க முடியாதது போல தோன்றியது. எப்படி இருக்கிறானோ அப்படியேதான் அவன் போக வேண்டும். போனான். குட் மார்னிங் என்றார் பதிவாளர் நாகரிகமாக. உங்கள் மகனை விசாரிக்க வந்திருக்கிறீர்களா? ஏன்? நிஜத்தை சொன்னா என் பெயர் பட்டன் என்று ஆரம்பித்தான் பெஞ்சமின். ஆனால் திரு ஹார்ட் அவனை இடைமறித்தார். உங்களை சந்தித்ததில் எனக்கு சந்தோஷம் திரு பட்டன். நான் உங்கள் மகனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். எந்த நிமிடத்திலும் அவன் வரலாம். அதுதான் நான் என்று வெடித்தான் பெஞ்சமின். நான் புதுமுக வகுப்பாளன். என்ன? நான் புதுமுக வகுப்பாளன். நகைச்சுவையா இது? இல்லவே இல்லை. பதிவாளர் முறைத்தார். தன் முன்னே இருந்த அட்டையை பார்த்தார். மிஸ்டர் பெஞ்சமின் பட்டனோட வயது இங்கு பதினெட்டு என்று போட்டிருக்கிறது. அதுதான் என் வயது என்று உறுதியாக சொன்னான் பெஞ்சமின், லேசாக கன்னம் சிவந்து. பதிவாளர் அவனை களைப்பாக பார்த்தார்.
மிஸ்டர் பட்டன், இப்பொழுது நிச்சயமாக நான் இதை நம்புவேன் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். பெஞ்சமின் களைப்பாக புன்னகைத்தான். என் வயது பதினெட்டு தான் என்று அவன் திரும்பவும் சொன்னான். பதிவாளர் கடுமையான குரலில் கதவை காட்டினார். வெளியே போ என்றார். கல்லூரியை விட்டு, நகரத்தை விட்டு போ. நீ ஒரு ஆபத்தான பைத்தியக்காரன். என் வயது பதினெட்டு. மிஸ்டர் ஹார்ட் கதவை திறந்தார். என்ன ஒரு திட்டம் என்று கத்தினார். உன் வயதில் நீ புதுமுகம் மாதிரி நுழைய முயற்சி செய்கிறாய். பதினெட்டு வயது. அப்படியா? நல்லது. உனக்கு பதினெட்டு நிமிடம் தருகிறேன். இந்த ஊரை விட்டு ஓடிப்போ. பெஞ்சமின் பட்டன் அறையை விட்டு கௌரவமாக வெளியேறினான். ஹாலில் காத்திருந்த ஆறு பட்டதாரி மாணவர்களின் கண்கள் அவனை வினோதமாக பின்தொடர்ந்தன. அவன் கொஞ்ச தூரம் சென்றவுடன் திரும்பி பார்த்தான். வாசலில் கோபத்தோடு நின்றிருந்த பதிவாளரை பார்த்து உறுதியான குரலில் திரும்பவும் சொன்னான், என் வயது பதினெட்டு. பட்டதாரி மாணவ கும்பலிடமிருந்து ஒரு சிரிப்பு பேரலை எழுந்தது. அதன் பின்னணியில் பெஞ்சமின் நடந்து சென்றான். ஆனால் அவ்வளவு எளிதாக தப்பித்தல் என்பது அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கவில்லை. ரயில் நிலையம் நோக்கி அவன் சோகமாக நடந்து கொண்டிருந்த போது முதலில் ஒரு கும்பல், பின் ஒரு கூட்டம், இறுதியாக அடர்த்தியான ஒரு மாணவ பெருங்கூட்டம் தன்னை பின்தொடர்ந்து வருவதை அவன் கவனித்தான். ஒரு பைத்தியக்காரன் ஹேல் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று தன்னை பதினெட்டு வயது இளைஞனாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்தான் என்று ஊரெங்கும் பேச்சாக இருந்தது. கல்லூரி முழுவதும் ஒரு கிளர்ச்சி உணர்வு காய்ச்சல் தொற்றிக்கொண்டது. வகுப்புகளிலிருந்து ஆண்கள் தொப்பி இல்லாமல் ஓடி வந்தார்கள். கால்பந்தாட்ட குழு பயிற்சியை கைவிட்டு திரள் கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டது. பேராசிரியர்களின் மனைவிகள் தங்கள் தொப்பிகளும் முதுகுக்கு பின்னால் தொங்கும் ஆடையும் தாறுமாறாக இருப்பதை பொருட்படுத்தாமல் ஊர்வலத்தின் பின்னால் கத்திக்கொண்டே ஓடினர். பெஞ்சமின் பட்டனின் மென்மையான உணர்வுகளை குறிவைத்து கூட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக கேலி வார்த்தைகள் வந்து கொண்டே இருந்தன. இவன் ஊர் சுற்றும் யூதனாக இருக்க வேண்டும். இந்த வயதில் இவன் தயார்படுத்தும் பள்ளிக்கு போக வேண்டும். இந்த குழந்தை மேதையை பாருங்கள். காலேஜை முதியோர் இல்லம் என்று நினைத்து கொண்டான்.
ஹார்வர்டுக்கு போ. பெஞ்சமின் நடையை துரிதப்படுத்தினான். சீக்கிரம் ஓட ஆரம்பித்தான். அவன் அவர்களுக்கு காட்டுவான். அவன் ஹார்வர்டுக்கு போவான். அப்புறம் அவர்கள் தங்களின் அறிவு கெட்ட எக்களங்களுக்காக வருத்தப்படுவார்கள். பாதுகாப்பாக ரயிலுக்குள் ஏறிக்கொண்ட பெஞ்சமின் ஜன்னலில் தலையை நீட்டி கத்தினான். நீங்க இதுக்கு வருத்தப்படுவீங்க. ஹ என்று சிரித்தார்கள் பட்டதாரி மாணவர்கள். ஹேல் கல்லூரி செய்த தவறுகளிலே இதுதான் மிகப்பெரிய தவறு என்று கெக்களித்து சிரித்தார்கள்.
பெஞ்சமின் பட்டனின் வினோதமான வாழ்க்கை பை எஃப். ஸ்காட் ஃபிட்ஸ்ஜெரால்டு. அத்தியாயம் ஐந்து. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதில் பெஞ்சமின் பட்டனுக்கு இருபது வயதானது. பிறந்த நாளை குறிக்கும் வண்ணம் அவன் தன் அப்பாவின் ரோஜர் பட்டன் கம்பெனியில் வேலை செய்யச் சென்றான். அதே வருடத்தில்தான் அவன் சமூக ரீதியாக வெளியே செல்ல ஆரம்பித்தான். அதாவது அவனது அப்பா பல நவநாகரிக நடன விழாக்களுக்கு தன்னோடு வருமாறு அவனை வற்புறுத்தினார். ரோஜர் பட்டனுக்கு இப்பொழுது வயது ஐம்பது. அவரும் அவர் மகனும் மேலும் மேலும் தோழமை உணர்வுடன் பழகினார்கள். உண்மையில் பெஞ்சமின் தன் முடிக்கு சாயம் பூசுவதை நிறுத்திவிட்டதால் அது இன்னும் சாம்பல் நிறமாகத்தான் இருந்தது. அவர்கள் இருவரும் ஒரே வயதினர் போல தோன்றினார்கள். அவர்கள் சகோதரர்கள் என்றால் எவரும் நம்பியிருப்பார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் ஓர் இரவில் அவர்கள் கோட்டும் ஷூட்டும் அணிந்து கொண்டு காரில் ஏறி பால்டிமோருக்கு வெளியே இருந்த ஷெவ்லின்ஸ் கிராமத்து வீட்டில் ஒரு நடன விழாவுக்கு சென்றார்கள். அது ஓர் அற்புதமான மாலை பொழுது. முழு நிலவு சாலையை நனைத்து அதற்கு ஒளி இழந்த வன்பொன் நிறத்தை தந்தது. தாமதமாக பூத்த அறுவடை பூக்கள் அசைவற்றிருந்த காற்றிற்குள் பல்வேறு மணங்களின் மூச்சுக்காற்றை அனுப்பின. அந்த மணங்கள் சன்னமான அரைகுறையாக கேட்ட சிரிப்பொலிகள் போல் இருந்தன. வெட்ட வெளியான கிராம கம்பிகளாக நின்ற பிரகாசமான கோதுமை கதிர்களால் போர்த்தப்பட்டிருந்தது. பட்ட பகல் போல ஒளி நிறைந்து காணப்பட்டது. ஆகாயத்தின் பேரழகில் கவரப்படாமல் இருப்பது கிட்டத்தட்ட அசாத்தியம். கிட்டத்தட்ட உலர்பொருட்கள் வியாபாரத்திற்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது என்று ரோஜர் பட்டன் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் ஆன்மீகமான மனிதர் அல்ல. அவரது அழகியல் உணர்வு அரிச்சுவடி நிலையில்தான் இருந்தது.
என்னை போன்ற வயதானவர்களால் புது தந்திரங்களை கற்றுக்கொள்ள முடியாது என்று ஆழமாக பேசினார். ஆற்றலும் ஜீவ துடிப்பும் கொண்ட இளைஞர்களான உங்களுக்குத்தான் பெரிய எதிர்காலம் இருக்கு. சாலையின் கடைகோடியிலிருந்து ஷெவ்லின்ஸ் கிராமத்து வீட்டின் விளக்கு வெளிச்சங்கள் மிதந்து வருவது கண்ணில் பட்டது. இப்பொழுது ஒரு பெருமூச்சு சத்தம் அவர்களை நோக்கி தொடர்ந்து ஊர்ந்து வந்தது. அது வயலின்களின் அழகான இசையாக இருக்கலாம், அல்லது நிலவின் கீழ் வெள்ளி கோதுமை கதிர்களின் சலசலப்பாக இருக்கலாம். ஒரு நான்கு சக்கர குதிரை வண்டிக்கு பின்னால் அவர்கள் தங்கள் குதிரை வண்டியை நிறுத்தினார்கள். முதல் குதிரை வண்டியிலிருந்து பயணிகள் வாசலில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சீமாட்டி இறங்கினாள். பின்பு வயதான கன்னியவான், பின் அழகான ஓர் இளம் பெண் இறங்கினாள். பெஞ்சமின் அதிர்ந்தான். கிட்டத்தட்ட ஒரு வேதியியல் மாற்றம் உருகி அவனது உடலின் கூறுகளை மீளுருக்கம் செய்தது போல தோன்றியது. அவனுக்குள் ஓர் அதிர்வு பாய்ந்தோடியது. அவன் கன்னங்களுக்குள் நெற்றிக்குள் ரத்தம் குப்பென்று பாய்ந்தது. காதுகளுக்குள் யாரோ அடிப்பது போல இருந்தது. அது முதல் காதல். அந்த இளம் பெண் மெலிவாகவும் ஒல்லியாகவும் இருந்தாள். நிலவின் கீழ் அவளது முடி சாம்பல் நிறமாகவும் வீட்டின் முகப்பிலிருந்து வாயு விளக்குகளின் படபடக்கும் ஜோதியில் தேன் நிறமாகவும் இருந்தது. அவளது தோள்களில் ஒரு இஸ்பானிய சால்வை தலையிலிருந்து தொங்கி கிடந்தது. அது மென்மையான மஞ்சள் நிறத்திலும் கருப்பிலும் பிரிக்கப்பட்டிருந்தது. கால் வரை கிடந்த உடையின் ஓரத்தில் பாதங்களில் பொத்தான்கள் மினுமினுத்தன. ரோஜர் பட்டன் சாய்ந்து தன் மகனிடம் சொன்னார், அந்த இளம் பெண்ணின் பெயர் ஹில்டேகார்டே மான்கிரிஃப், ஜெனரல் மான்கிரிஃபின் மகள். பெஞ்சமின் உணர்ச்சியற்று தலையசைத்தான். ரொம்ப அழகாக இருக்கிறாள் என்று அலட்சியமாக சொன்னான். ஆனால் ஒரு நீக்ரோ பையன் காரை அப்பால் நகர்த்தி கொண்டு போனவுடன் பெஞ்சமின் சொன்னான், அப்பா, என்னை அவளுக்கு அறிமுகம் செய்து வையுங்கள். அவர்கள் மிஸ் மான்கிரிஃப் நடுநாயகமாக இருந்த ஒரு கும்பலை நெருங்கினார்கள். பழைய மரபில் வளர்க்கப்பட்டவள் ஆதலால் அவள் பெஞ்சமினை பார்த்து தலைவணங்கினாள். ஆம், அவனுடன் நடனமாட அவள் சித்தமாயிருந்தாள். அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்பால் நடந்து சென்றான் தள்ளாடியபடி.
நடனமாடும் நேரம் அவனுக்கு வரும் வரை இடைப்பட்ட காலம் மெல்ல மெல்ல முடிவில்லாமல் இழுத்து கொண்டே போனது. அவன் சுவர் அருகே நின்றிருந்தான். அமைதியாக, புரிந்து கொள்ள முடியாதவனாக. பால்டிமோரின் இளைய இரத்தங்கள் ஹில்டேகார்டேவை சுற்றி சுழன்று முகங்களில் உணர்ச்சிகரமான புகழ்ச்சி வழியே ஆடுவதை கொலைவெறி கண்களோடு பார்த்தான் பெஞ்சமின். எவ்வளவு கேவலமானவர்களாக அவர்கள் அவனுக்கு தெரிந்தார்கள். என்ன ஒரு தாங்க முடியாத பிரகாசமாக இருந்தது அந்த காட்சி. அவர்களது சுருண்ட பழுப்பு கிருதாக்கள் அவனுக்குள் செரிமானமின்மை போன்ற ஒரு உணர்வை தூண்டின. ஆனால் அவனுக்கான நேரம் வந்தவுடன் பாரிஸின் சமீபத்திய வால்ஸ் இசைக்கேற்ப அவன் அவளோடு மாறிய தளத்தில் மிதந்து ஆடியபோது அவனின் பொறாமைகளும் பதற்றங்களும் ஒரு பனிப்படர்வை போல அவனிடமிருந்து உருகி விலகின. அழகின் மந்திர சக்தியால் கட்டுண்டு கண்ணிழந்த அவனுக்குள் ஒரு உணர்வு தோன்றியது. வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது என்று. நீங்களும் உங்கள் சகோதரர்களும் நாங்கள் வந்தபோதுதான் இங்கே வந்தீர்கள் இல்லையா என்று கேட்ட ஹில்டேகார்டே அவனை ஒளி மிகுந்த நீல கண்ணாடி போன்ற கண்களால் பார்த்தாள். பெஞ்சமின் தயங்கினான். அவள் அவனை அவனது அப்பாவின் சகோதரன் என்று நினைத்திருந்தால் அவளுக்கு விளக்கம் சொல்வது நன்றாக இருக்குமா? ஹேலில் ஏற்பட்ட அனுபவம் ஞாபகத்திற்கு வந்ததால் அவளுக்கு சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தான். ஒரு பெண்ணிடம் மறுதலித்து பேசுவது முரட்டுத்தனம். அழகான இந்த சூழலை கோமாளித்தனமான அவனது பிறப்பு கதையை சொல்லிக் கெடுப்பது பெருங்குற்றம். ஒருவேளை பிற்பாடு சொல்லிக் கொள்ளலாம். அதனால் அவளது கேள்விக்கு தலையை மட்டும் அசைத்து வைத்தான். புன்னகைத்தான். அவள் பேசுவதை கவனித்தான். சந்தோஷமாக இருந்தான். உங்கள் வயது ஆட்களை எனக்கு பிடிக்கும் என்று ஹில்டேகார்டே அவனிடம் சொன்னாள். இளைஞர்கள் முட்டாள்கள். காலேஜில் எவ்வளவு மது குடித்தார்கள், சீட்டு விளையாட்டில் எவ்வளவு பணம் தோத்தார்கள். உங்கள் வயது ஆண்களுக்குத்தான் தெரியும் பெண்களை எப்படி ரசிப்பதென்று. காதலை வெளிப்படுத்தலாம் என்ற உணர்வின் விளிம்பில் அவன் இருந்தான். கஷ்டப்பட்டு அந்த துடிப்பை அவன் அடக்கிக் கொண்டான்.
காதல் வயது உங்களுக்கு என்று அவள் தொடர்ந்தாள். ஐம்பது வயது. இருபத்தைந்தை ரொம்ப யதார்த்தமான உலகை சார்ந்த வயது. முப்பது அதிகமான வேலையினால் வெளிரி போகும் வயது. நாற்பது பெரிய பெரிய கதைகளை சொல்லும் வயது. ஒரு கதை சொல்லி முடிக்க ஒரு சிகரெட் ஆகும். அறுபதோ அறுபது கிட்டத்தட்ட எழுபதுக்கு பக்கத்தில் இருக்கின்றது. ஆனால் ஐம்பது முதிர்ச்சியான வயது. எனக்கு ஐம்பது பிடிக்கும். ஐம்பது கீர்த்தி மிக்க வயதாக தோன்றியது. பெஞ்சமினுக்கு எப்பொழுதும் ஐம்பதாகவே இருக்க வேண்டும் என்று அவன் உணர்வு பூர்வமாக ஏங்கினான். நான் அடிக்கடி சொல்வேன் என்று மேலும் சொன்னாள் ஹில்டேகார்டே, நான் ஐம்பது வயதுக்காரனை தான் கல்யாணம் செய்து கொள்வேன். அவன்தான் என்னை பார்த்து கொள்வான். முப்பது வயதுக்காரனை கல்யாணம் செய்து கொண்டால் நான் தான் அவனை பார்த்து கொள்ள வேண்டும். பெஞ்சமினின் மிச்ச மாலை பொழுதும் தேன் நிறமான மூடுபனியில் குளித்தது. ஹில்டேகார்டே அவனோடு மேலும் இரண்டு தடவை நடனமாடினாள். அந்த காலகட்டத்தின் பிரச்சனைகள் எல்லாவற்றிலுக்கும் தாங்கள் அற்புதமாக ஒத்துப்போயிருக்கிறோம் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவள் அவனோடு குதிரை வண்டியில் சென்று இந்த பிரச்சனைகளை பற்றி மேலும் விவாதிக்கலாம் என்று முடிவானது. விடியல் வெடிப்படும் முன்பாக பெஞ்சமினும் அப்பாவும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். முதல் தேனீக்கள் ரிங்காரமிட்டுக் கொண்டிருந்தன. தேயும் நிலா குளிர்பனியில் ஜொலித்தது. அப்பா மொத்த வியாபாரத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறார் என்று பெஞ்சமினுக்கு லேசாக புரிந்தது. சுத்தியல்கள், ஆணிகள் இவற்றிற்கு பின் நமது கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆக பெரிய பொருள் எது என்று அப்பா கேட்டுக்கொண்டிருந்தார். லவ் என்று ஞாபக மறதியாக பதில் சொன்னான் பெஞ்சமின். லக்ஸா என்று ஆச்சரியப்பட்டார் ரோஜர் பட்டன். ஏன், இப்போதுதானே நான் லக்ஸை பற்றி பேசினேன். லக்ஸ் என்ற ஆங்கில வார்த்தைக்கு பழப்பெட்டி என்று அர்த்தம். மோனை ஒன்றிய வார்த்தைகள் என்பதால் லவ், லக்ஸ் என்ற ஆங்கில வார்த்தைகள் அப்படியே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெஞ்சமின் அவரை மயக்கமான கண்களால் பார்த்தான். அப்பொழுது கீழ்வானம் திடீரென்று ஒளியால் வெடித்தது. வேகமான மரங்களை துளைத்தவாறு ஓர் ஓரியல் பறவை கொட்டாவி விட்டது.